கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமாய் இருக்கிறதுனால அதிகமாய் நாம் அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்ள நம்மை அர்ப்பணிப்போம். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று பதிமூன்றில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடும் கூட வரும்போது நீங்கள் தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாயிருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக. அன்பானவர்களே, ஒரு ஸ்திரப்பட்ட இருதயம் இந்த நாட்களில் நமக்கு தேவை. பிசாசானவன் தந்திரமாய் எப்படி நம் ஸ்திரத்தன்மையை குறைக்கலாம், விசுவாசத்தை குறைக்கலாம், ஜெப வாழ்க்கையை குலைக்கலாம், ஆவிக்குரிய நிலைமைகளை சதிக்கலாம் என்று அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல அவன் சுற்றி கொண்டிருக்கிற இந்த நாட்களில் தேவன் விரும்புகிற ஒரு பிழையற்ற ஒரு பரிசுத்த வாழ்க்கை நமக்குள் காணப்பட வேண்டும். அதற்காக தெளிந்த புத்தியோடு தேவனுடைய சன்னிதானத்தை உறுதியாய் பிடித்து கொண்டு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் ஆலோசனை சொல்கிறார். பிழையற்ற ஒரு வாழ்க்கை வாழும்போது நிச்சயமாய் தேவனுடைய சந்நிதிக்கு முன்பதாக நிற்கும் தைரியம் கிடைப்பது மாத்திரமல்ல, அவர் தருகிற சகல ஆசீர்வாதங்களும் நம்மை நிரப்ப முடியும். ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை நாம் வாழ முடியும். எனவே இந்த காலை வேளையிலே நம்முடைய இருதயம் தேவனுடைய வசனத்திலே, வாக்குத்தத்தத்திலே, அவருடைய அழைப்பிலே ஸ்திரமாய் இருக்கத்தக்கதாய் ஆயத்தப்படுவோம். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே எங்கள் இருதயங்கள் உம்முடைய வல்லமையிலே ஸ்திரப்பட்டு, உம்முடைய வார்த்தையிலே ஸ்திரப்பட்டு, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஸ்திரப்பட்டு நாங்கள் பிழையற்ற வாழ்க்கை வாழ எங்களுக்கு அருள் புரியும். ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் உமது வல்லமையை அனுப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வாதம் பண்ணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.